அன்ஹு குறித்து ஒரு செய்தி சொல்லுவாங்க. இப்னு உமர், உமர் ரலியல்லாஹுனுடைய பிள்ளை, ரசூலுடைய சபையில் பார்சரையில் வளர்ந்தவர். ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மரம் இருக்குது. அவங்க கேட்ட கேள்வி, ஒரு மரம் இருக்குது, இந்த மரத்தில் அனைத்தும் பலன் தரும், இதிலிருந்து எதுவும் வீணாகாது, அது கீழே விழும் உதிராது, அது என்ன மரம் என்று ஒரு விடுகதை கேட்கிறார்கள். எல்லாரும் யோசிக்கிறாங்க, ஒன்னும் தெரியல, என்னப்பா எல்லாம் பலன் தரும், ஒன்னும் கீழே விழாது, வேஸ்ட் ஆகாது, அப்படின்னா என்ன மரமா இருக்கும்? கேட்டோன்னே ஒருவருக்கும் பதில் தெரியல. சரி, ரசூல்லா சொல்லல, அடுத்த நாள் யோசிச்சுட்டு வரணும் விட்டுட்டாங்க. உமர் ரலியல்லாஹு தன்னுடைய பையனை அழைத்து கொண்டு வரும்போது, அப்துல்லா இப்னு உமர் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து கொண்டு வரும்போது அந்த சிறுவன் சொன்னார், தன்னுடைய தந்தை உமர் இப்னு கத்தாப் இடத்திலே சொன்னார், என் அன்பு தந்தையே, ரசூல் சொன்னார்கள் அல்லவா, கேட்டார்கள் அல்லவா, அந்த மரம் பேரித்தம்பல மரம். எல்லாருக்கும் பக்கத்துல இருக்கிறத டக்குன்னு சொன்னா என்ன செய்யாது? பேரிச்சம்பழ மரத்துல எதுவும் வேஸ்ட் ஆகாது, மட்டை வேஸ்ட் ஆகாது, அந்த பழம் வேஸ்ட் ஆகாது, அந்த மரத்தை வெட்டினாலும் அது என்ன செய்யும், எல்லாம் பயன்பெறும். ரசூல் பேரித்தம்பழத்தை மரத்தை சொன்னார்கள். உமர் இப்னு கத்தாப் கேட்டார், இதை நீ சபையிலே சொல்லியிருக்கலாம்ல, நீ சபையில தானே இருந்த, நீ சபையிலே இதை சொல்லியிருக்கலாம்ல. உமர் இப்னு அப்துல்லா சொன்னார், அப்துல்லா சொன்ன வார்த்தை, நம் பிள்ளைகளை அப்படி வளர்க்க வேண்டும், அவர்களை போன்று வார்த்தெடுக்க வேண்டும். அப்துல்லா சொன்னார், அந்த சபையில் அபூபக்கர் இருந்தார், அந்த சபையில் அலி இருந்தார், அந்த சபையில் உஸ்மான் இருந்தார், பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த சபையில் இருந்தார்கள். நான் சிறு பிள்ளை, நான் சொல்லும் வார்த்தை பதில் எனக்கு வேண்டால் மகிழ்ச்சியை தரலாம், ஆனந்தத்தை தரலாம், சிறு பிள்ளை சொல்லிவிட்டானே என்ற ஒரு வருத்தத்தை பெரியவர்களுக்கு ஏற்படுத்தி விடுமே, அதனால் நான் சொல்லவில்லை. ஆச்சரியப்பட்டார் அப்துல்லா. உமர் ரலியல்லாஹு பிள்ளை ரசூலுடைய பாசறையில் அப்படி வளர்கிறார். ஆச்சரியப்பட்டார். இன்னொரு பையன் அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான் என்று இன்னொரு பையன் உமர் இப்னு கத்தாப். அவர் ஒரு முறை பக்கத்து நாட்டுக்கு ஒரு ஏழா போயிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் என்று நினைத்து பேரித்தம்பளம் ஊறப்பட்ட தண்ணியை தெரியாம குடிச்சிட்டார். தண்ணின்னு தான் நினைச்சு குடிச்சாரு. குடிச்சிட்டு கொஞ்சம் பார்த்தா ஒரு மாதிரி போதையா இருக்குது. என்ன போதையா இருக்குது? அப்புறம் தான் தெரியுது அது கொஞ்சம் பேரிச்சம்பளம் ஊறப்பட்ட தண்ணி நீங்க தெரியாம எடுத்து குடிச்சிட்டீங்க. அல்லாஹு. இப்ப மதுபானம் அருந்தினால் மாதிரி அந்த மாதிரி ஆயிப்போச்சு. என்ன செஞ்சாரு? அங்க உள்ள ஜனாதிபதிட்ட வந்தார், நான் மதுபானம் அறிந்து விட்டேன், அதற்குண்டான சவுக்கடியை எனக்கு கொடுங்கள். தெரியாம குடிச்சிட்டாரு, என்னன்னு தெரியல, தண்ணி இருந்துச்சு, அது ஏதோ பேரிச்சம்பளம் ஊற போட்டிருந்துச்சு போல, தனியா எடுத்து வச்சிருந்தாங்க, தெரியாம குடிச்சிட்டாரு. வந்தவர் அதை உணர்ந்து விட்டு, மதுபானம் குடித்தவர்களுக்கு உண்டான மார்க்க தண்டனையான சவுக்கடியை எனக்கு கொடுங்கள் என்று வந்து அங்கே உள்ள சபாநாயகர் அங்க நிற்கும் போது, ஜனாதிபதி முன்கான் நிற்கும் போது தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. தெரியாம குடிச்சிட்டாரு, ஆனாலும் தண்டனை ஏற்கிறார், முதுகில் சவுக்கடி அடிக்கப்படுகிறது. இந்த செய்தி உமர் இப்னு கத்தாபிற்கு போன போது உமர் இப்னு கத்தாப் அப்துர் ரஹ்மானை அழைத்து வாருங்கள் என்று மக்கா மதீனாவிற்கு வர சொல்லி மதீனாவில் அனைவரையும் கூட்டப்பட்டு மீண்டும் ஒரு முறை அவனுக்கு சவுக்கடி கொடுங்கள்.
அல்தா சொல்லிட்டாருன்னு மறுபடியும் இது ஏற்கனவே தண்டனை செய்யாத தப்பு, தெரியாம நடந்து போச்சு, ஆனா குடிச்சிட்டாரு. அதுக்கு அவர் அந்த நாட்டிலே தண்டனை வாங்கி விட்டார். உமர் இப்னு கத்தாப் சொன்னார் என்பதற்காக மீண்டும் சபையை கூட்ட விட்டு தண்டனை கொடுக்கப்படுகிறது. கைகட்டி நின்றார், முதுகை காட்டினார், தண்டனை நிறைவேற்றப்பட்டது. என்ன ஒரு தெரியாமல் நடந்த தவறாக இருந்தாலும் நான் ரசூலுடைய பாசறையில் வளர்ந்தவன், நான் ரசூலுடைய கரத்தை பிடித்தவன், ரசூலுடைய கரங்களால் அவர்களுடைய புனித உதடுகளால் நான் முத்தம் பெற்றவன், அதனால் என்னிடத்தில் இந்த பண்பு கூட வரக்கூடாது என்று வாழ்ந்தார்கள் என்றால் நம் பிள்ளைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் வளர்க்க வேண்டும். அன்பு தாய்மார்களை, அழகான வழிமுறைகளை இந்த சமூகத்திற்கு ரசூலுல்லாஹ் பிள்ளை வளர்ப்பு சம்பந்தமாக எத்தனை செய்திகள், எத்தனை செய்தி, கொஞ்சமா நஞ்சமா. ஆனா நாம அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறோம். எதிர்காலத்துல எல்லா தாய்க்கும் என்ன ஆசை? பிள்ளை எதிர்காலத்துல நல்லா இருக்கணும் இல்லையா? நீங்க ஒரு விஷயத்தை நல்லா வச்சுக்கோங்க, விளங்கிக்கங்க. எதிர்காலத்துல அந்த பிள்ளை ஜொலிக்க வேண்டும், சிறந்த பிள்ளையாக வாழ வேண்டும், சமூகத்தில் சிறந்த தலைவனாக அவன் இருக்க வேண்டும் என்றால் ஒரு கொள்கை உங்களிடத்தில் ஆழமாக இருக்க வேண்டும். இவனை ரசூல் வழியில் நான் வளர்ப்பேன், எல்லா சுன்னத்தையும் சொல்லிக் கொடுப்பேன். தன்னுடைய வளர்ப்பு பிள்ளை அவர்களை கூப்பிட்டு ரசூல்லா சொன்னாங்க, மடியில வச்சிருக்கிறாங்க, ரெண்டு வயசு பிள்ளை, வளர்ப்பு பிள்ளை, உமர் இப்னு அபூ சலமா, 2 வயசு பிள்ளை தன்னுடைய மடியில வச்சிருக்காங்க. சாப்பாடக்கூடிய சபை, எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது அந்த பிள்ளை அங்கே இங்கேயுமா கையை விட்டு எடுத்து எடுத்து சாப்பிடுது. அந்த பக்கம் எடுக்குது, இந்த பக்கம் எடுக்குது, இந்த பக்கம் எடுக்குது. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளையை அமர வைத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சம்மில்லா, முதல்ல பிஸ்மில்லா சொல். நாம புள்ள நம்ம கூட சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லு சொல்லு, சத்தமா சொல்லுன்னு நம்ம சொல்லணும். முதல்ல இந்த சாப்பாட்டு சபை இருக்கே, ரசூல்லா சொல்றாங்க, இந்த பிள்ளைகளை மாண்புபடுத்தும் சபை, நீங்கள் உணவருந்தக்கூடிய உணவு ஊட்டக்கூடிய சபை. இன்னைக்கு உணவு ஊட்டும் போது கூட நீங்க அந்த பிள்ளைக்கு என்ன சொல்லணும்? நீங்க பிஸ்மில்லா சொல்லணும், அந்த பிள்ளைய பிஸ்மில்லா சொல்ல சொல்லணும். இப்ப அப்படிலாம் இல்லை, நீ செல்ல கொடு நான் சாப்பிட்றேன், நீ என்ன கொடு, செல்ல கொடு, பிஸ்மில்லான்னு அப்புறம் சொல்லுவோம். நீ செல்ல கொடு அப்பதான் நான் சாப்பிடுவேன். செல்ல கொடுத்தோன்னே யூடியூப் ஓபன் பண்ணுது. சரி, யூடியூப்ல ஏதாவது பொம்மையை பார்க்குதுன்னா அது ஏதோ நடிகை ஆடுறதை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரியான காலகட்டம். இதை பெரிய பேர் ஆச்சரியமா அதை பாரு, செல்ல பார்த்துட்டு இதை பார்க்குது, இதை பார்க்குது, இது நோண்டுது, இது ஆச்சரியப்படுறீங்க. இது எதிர்காலத்தினுடைய அழிவின் பக்கம் நம்மை கொண்டு சென்று விடும். சம்மில்லா பிஸ்மில்லா சொல், குல் பி யமீன், வலது கையால் சாப்பிடு. குல்மா பில் யமீன், வலப்புறத்திலிருந்து உனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு நீ சாப்பிடு என்ற சுன்னத்துகளை தன் வளர்ப்பு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். நாம பிள்ளைகளை நாம் ஒரு கொள்கையில் இருக்கணும். ரசூலுடைய வழியில் நான் வளர்ப்பேன்.
பிள்ளை இல்லாதவங்க, நான் சொன்ன முதல் செய்தி தான், பிள்ளை இல்லாதவங்க நீங்க எப்படி நியத்து வைங்க, எனக்கு குழந்தை பிறந்தால் அதற்கு முகம்மது என்று நான் பேர் சூட்டுவேன். அல்லாஹ் குழந்தை கொடுப்பான். அல்லாஹ் முகம்மதுன்னு பேர் சூட்டுவேன் நீங்க சொன்னாலே என்ன கொடுத்துருவான்? என்ன கொடுத்துருவான்? அல்லாஹ் குழந்தையை கொடுப்பான். பிள்ளை உள்ளவர்கள் இப்போது நியத்து வையுங்கள், முஹம்மதுனுடைய வழியில் இந்த பிள்ளையை நான் நடத்துவேன், முகமதுனுடைய சுன்னத்துகளை இந்த பிள்ளைகளுக்கு சான்றாக சொல்லி, வழக்கமாக சொல்லி, வாழ்க்கை நடைமுறைகளை சொல்லிக் கொடுத்து இந்த பிள்ளையை நான் வார்த்தெடுப்பேன் என்ற நியத்து வைங்க. ஆழமா நீங்க அதுல ஈடுபடுங்க. அல்லாஹ் அதனுடைய எதிர்காலத்தை ஜொலிக்க செய்வான். சமூகத்தில் அது பெரும் வழிகாட்டும் தலைவனாக ஒரு இடத்திலே அதை கொண்டு போய் உட்கார செய்வான். அதான் நம்ம ஆசை இல்லையா? எல்லாருக்கும் வழிகாட்டுற இடத்துல போய் உட்காரணும். சமூகத்தினுடைய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல போய் உட்காரணும். நாங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில என்ன பாக்கியம் பெற்றோமோ, இன்னைக்கு இவ்வளவு பெரிய சபையில அல்லாஹ் எங்களை பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தான். நமக்கு பேர் சொல்லி வச்சவங்க ஏதோ ஒரு பாக்கியத்துல சொல்லி கொடுத்துருப்பாங்க. சின்ன பிராயத்துல நம்ம தாய்மார்கள் நமக்கு ஊட்டி வளர்த்த வழிமுறைகள். இவ்வளவு பேருக்கு பேசுறதே சாதாரண விஷயம் இல்லை. நம்ம அல்லாட்ட போய் சுக்குரு செய்வோம், அல்லாட்ட போய் நன்றி செலுத்தணும். அந்த அளவுக்கு உண்டான ஒரு பாக்கியம். நம் பிள்ளைகளையும் அந்த கோணத்தில் வளர்க்க வேண்டும். சமூகத்திற்கு வழிகாட்டியாக இவன் இருக்க வேண்டும் என்ற பண்புகளை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, ரசூலுடைய மாண்புகளை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து, நான் சொன்ன செய்திகள் எல்லாம் மனதில் ஆழமாக ஆக்கி அதை செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மிக ஆழம் புரிந்த கருத்துள்ள பல விஷயங்களை நமக்கு ஹஸ்ரத் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். முத்தவல்லி அவர்கள் ஒரு சிறு வேண்டுகோள் வைத்திருக்கின்றார், குறிப்பாக தாய்மார்களுக்கு. நீங்கள் மாத்திரம் வந்தால் போதாது, உங்கள் கணவன்மார்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பயானுக்காக வர சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் அவர்கள் நிச்சயம் கேட்பார்கள். அதை சொல்லி நாளை முதல் உங்கள் கணவன்மார்கள் உங்கள் பிள்ளைகள் எல்லோரும் இங்கு வர வேண்டும் என்ற ஆவலோடு இந்த நிகழ்வை முடிக்கும் முன்
வீட்டுக்கு போனா நாளைக்கு நைட்டு சாப்பாடு, பயானுக்கு வந்தா தான் நைட்டு சாப்பாடுன்னு சொல்லுங்க, வந்துருவாங்க.
இஷா தொழுகை 9:20க்கு நடைபெறும். இப்பொழுது நிகழ்ச்சியின் இறுதியாக மௌலவி ஏ அப்துல் ரஹ்மான் பையாஜி அவர்கள் துவாவுடன் இந்த நிகழ்ச்சி முடிவுறும். அதற்கு முன் ஹாஜி ஓ அப்துல் அலீம் அவர்கள் நன்றியுரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இனிய நிகழ்ச்சி இனிமையாக நிறைவேற அல்லாஹ் போதுமானவனாக இருந்தான். இந்த நிகழ்ச்சி துவக்க உரையாக கிராத் ஓதி துவக்கிய மதரசா மாணவர் அவர்களுக்கும், இஸ்லாமிய கீதம் பாடிய சிறார் அவர்களுக்கும், அரபிக் கீதம் பாடி நம்மளை மகிழ வைத்த அல்ஹிதனா மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவிகளையும் வாழ்த்து பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். துவக்க உரையாக இமாம் அவர்கள் அழகான முறையில் துவக்க உரை சொன்னார்கள். பெற்றோர்கள், குழந்தைகள் பெற்றோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கோட்பாடை கூட சொன்னார்கள். உங்களில் எத்தனை பேர் 40 வயதை அடைந்திருப்பீர்கள்? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான். 40 வயது அடைந்தவர்கள் நீங்கள் இதை கேட்டிருக்க வேண்டுமே, நீங்க கேட்டீர்களா என்று கேட்கிறான். ஒவ்வொருவரும் சிந்தித்து பாருங்கள். 40 வயது ஆகிவிட்டால் உங்கள் தந்தையிற்காக நீங்கள் கேட்கின்ற துவா என்ன என்பதை சூரத்துல் அஹ்காஃப் சாப்டர் நம்பர் 15 ரப்பி இன்னிய எங்கள் வார்த்தை நீ கேட்டு பாருங்க. ஒவ்வொருவரும் கேட்கக்கூடிய துவா. உங்களை 40 பேரை நான் கேட்கிறேன், எத்தனை பேர் கேட்டிருப்பீங்க? பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய துவா பற்றி அழகாக எடுத்து சொன்னார்கள். அடுத்ததாக சிறப்பு விருந்தினராக இருந்து நம்ம ஹசரத் அழகா குழந்தை பருவத்தையும் வாலிப பருவத்தையும் சொல்லி முடித்தது இல்லாமல் எப்படி பெற்றோர்களிடத்தில் பெண்கள் குழந்தைகள் இருக்க வேண்டும் என்று அழகாக சொன்னார்கள். ரசூல்லாவின் ஒவ்வொரு செயலும் பொன்மொழிகளும் நம்மை பின்பற்ற வேண்டியதுதான் என்பதை ஆணித்தரம் எடுத்து சொன்னார்கள். இல்மல் நாஃபியா, உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் அன்பளிப்பு கொடுப்பதாக இருந்தால் மாலை மாளிகையை நீங்கள் கொடுக்கலாம், BMW காரை கொடுக்கலாம், இப்ப ஆப்பிள் போன கூட கொடுக்கலாம். ரசூல்லா சொன்னார்கள், பயனுள்ள கல்வியை கொடுங்கள் சொன்னார். பயனுள்ள கல்வியை உங்கள் குழந்தைகள் கொடுங்கள், அதுதான் அன்பு, அதுதான் பரிசு, அதுதான் கிஃப்ட் என்று சொன்னார்கள் என்பது போன்ற விளக்கங்களுக்காக கொடுத்த அனைவர்களுக்கும் நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். வயதான காலத்திலையும் 93 வயதிலையும் வந்து அமர்ந்து விழாவை சிறப்பிக்க வேண்டும், சமுதாய மக்களும் வர வேண்டும் என்ற ஆவலை சொல்லி, பெண்களே நீங்கள் உங்களுடைய கணவர்களை சொல்லக்கூடாதா? உங்கள் குழந்தைகளை கேட்டுக்கொள்ளக்கூடாதா? உங்கள் கொண்ட வாழ்க்கைக்கு அவர்கள் வரமாட்டார்களா? நீங்கள் பரிந்துரைத்து மடைக்கு அழைத்தவார்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் அவருடைய வயது என்ன? 93 வயதிலையும் இந்த உம்மத்துக்காக பாடுபட்டவர், இந்த கிளியனூர் சமுதாயத்தால் பாடுபட்டவர், பெருந்தலைவர். இன்றல்ல என்றல்ல, சாகும் வரை இன்ஷா அல்லாஹ் அவர் இருக்கும் வரை, யகீன் இருக்கிற வரை அவர்கள் தான் முத்தவள்ளி என்ற நிலைக்கு உள்ளவர் அவர்கள். அவர்கள் வேண்டுகோளை ஏற்று சிறப்பிக்க வருமாறு நான் அன்புடன் அனைவரை கேட்டுக்கொள்கிறேன். ஆகியதோன அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ربنا زدنا علما وفهما وعقلا وأدبا كاملا. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا وقرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தாய்மார்கள் சென்றவுடன் பெரியோர்கள் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.